ஸ்ரீமதே ராமானுசாய நமக. வரவரமுனி நம. ஸ்தலசே நம. குருவே நம. எப்பொழுதுமே நம் முன்னம் கூறியபடி சில தடங்கல்கள் வருகிறது. அந்த தடங்கள் இதை இது கொரியர்கள், கொரியர் சர்வீஸ் மற்றும் மின்சார தடைகள் இதனால் ஏற்பட்டதற்கு, அதனால் இந்த காலக்ஷேப நடுவில் சிறு தடங்கள் ஏற்பட்டது. அதை இப்பொழுது தொடர்பாக தொடர்ந்து பார்ப்போம். இப்போ ராமாவதாரத்தில் நம்ம சொன்னபடிக்கு ராவணனை இன்று போய் நாளை வா என்று கூறிய நீ தோஷமிருந்து இவனை வதைத்தே தவறில்லை. ராமன் தன் சகோதரர்களை உயிரோட மேலாக நினைப்பார். இந்த வாலிவதம் ராவணவதத்திற்கு ஒத்தையை பார்த்தவர் இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். என்ன முன்னாடி உள்ளவன் பலசாலி அடித்தாருனாக்கா அடுத்தவன் இளையவன் கொஞ்சம் அவனை கீழ்மையானவன் எப்படி சீக்கிரம் அடிச்சு விடலாம் அப்படின்ட்டு அது ஒத்திகை மாதிரி இருந்ததுதான். அதாவது தன் எவ்வளோ அபராதம் செய்திருந்தாலும் ஒருவன் தன்னை சரணடைந்து விட்டால் அவனை ரட்சிப்பது தன்னை கடமைன்னு விரதமாக சென்றிருக்கார் ராமன். தன்னை சரணடைந்த சுக்கிரீவனுக்காக வாலியை வதம் செய்தார். வாலியை நேரே நின்று கொள்ளலாமே, இதுக்கு என்ன பின்னாடி மறைஞ்சிட்டு இது பண்ணுவாங்க, எப்படி வீர பராக்கிரமன் நீ, பராக்கிரமுடையவன், வீரத்தில் சிறந்தவனாச்சே அப்படின்னு ஜனஸ்தானத்தில் எவ்வளோ அத்தனை ராட்சச கொள்ளலையா நீ, ஒரு தும்பு சும்மா ஊதுற வேலை தானே உனக்கு, ஊதி தூச தள்ளுற மாதிரி தள்ளு வேலை தானே கேட்கச்சே. அப்போ அதற்கு ஒரு சமாதானம். இந்த சமாதானம் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சமாதானமாகும். இது பல பிரசங்கங்கள் சில நாஸ்திகவாதிகள் இந்த ஒரு தனக்கு ஒரு கவசமாக எடுத்துட்டு வாலி இப்படியே கொன்னார், பராக்கிரமம் இல்லையே, வாலி இப்படி பிரிஞ்சு கொல்லுவானே அப்படின்னு அந்த ஒரு வரியை மட்டும் எடுத்துன்னு சொல்லுவாள். இதுக்கு கூரத்தாழ்வான் மிக அருமையாக இதற்கு ஒரு சமாதானம் சொல்லுகிறார். அதாவது வாலியுடன் நேரில் போர் புரியும் சுக்கிரீவனும் வாலியும் போர் புரியும் பொழுது ஒரு கால் ராமனும் வாலியும் நேரடியாகவே போர் செய்தால் வாலியானவன் இராமனின் பராக்கிரமத்தை பார்த்து ஒரு சமயம் வாலி சரண் அடைந்து அடியே சரணம் என்ன சரணம் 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 அடைந்து சரணம் அடைந்து விட்டால் ராமனின் சங்கல்பப்படிக்கு வாலி எவ்வளவு அபராதியானான் என்றாலும் ரட்சிக்க வேண்டிய கடமை உடையவனாகின்றான் என்ற வாக்குப்படி வாலி சரணடைந்து விட்டால் அவனை காக்க வேண்டிய நிர்பந்தம் ராமனுக்கு உண்டாகும். அவ்வாறு ஆனால் அப்போ சுக்கிரீவன் என்கிறது, சுக்கிரீவனை ஃப்ரெண்டாக பிடிச்சிட்டு நண்பனாகிய இதெல்லாம் அக்னி சாட்சியாக ஃப்ரெண்ட் நண்பனானாயே, அப்போ சுக்கிரீவன் கதி அது அதுக்குத்தான் சொல்கிறார். முதலில் ராமன் சுக்ரீவனுடன் நட்பு பாராட்டி அவனுக்கு கொடுத்த வாக்கப்புறம் என்ன ஆறுது? மேலும் வாலி என் எதிரில் போரிடுபவர்களின் வாலிக்கு ஒரு வரம் உண்டு. தன்னோட எதிர்க்க போராடுறவாளோட பாதி பலம் அவனுக்கு போயிடுமா என்ற வரம் பெற்றதினால் அவனை நேருக்கு போரிட்டு கொன்றால் சிவன் அவனொரு இதுதானே, சிவனிடம் அவன் பெற்ற வரம் பழுதாகி விடுமா. அதான் சிவனை வரம் கொடுத்துருக்கார், உனக்கு யார் யார் இருந்தாலும் பலம் பாதி வந்துடும்ன்ட்டு. ராமன் நின்றால் அந்த சிவனுக்கு வாலிக்கு ராமனோட பலம் வாலி கண்டிப்பாக போகாது. ஏன்னா ராமன் மகாவிஷ்ணு விஷ்ணு அவதாரம். அப்பொழுது இப்போ சிவன் கொடுத்த வாலிக்கு கொடுத்த வாக்கு என்னாவது? அப்பேற்பட்ட சிவனின் வாக்கு பழுதாகாமல் இருக்கத்தான் அதுவும் ஒன்று. நேரடியாக சரணடைந்துட்டால் சுக்ரீவனுக்கு எப்படி இது பண்ண முடியும்? அந்த நிர்பந்தம் ஒன்று. ஆகையினால் ராமன் வாலியை மறைந்து நின்று கொன்றது சரியே என்று ஆழ்வான் மிக அருமையாக வியாக்கியானமிட்டு அருளுகிறார் இந்த ஸ்லோகத்தில். அடுத்த ஸ்லோகம் 24வது ஸ்லோகத்தில் வந்து அப்திம்ன தேரிதேன ஜிகேத ராட்சசேந்திரம் நைவாச ஜஞ்சித யதாச பலாபலந்தம் நிச்சயம் ச சபதித்தஸ்ய பதேபியசிஞ்ச தஸ்யானுஜம் கதமிதம் ஹி விபீஷணம் ஷ அப்படின்ட்டு ஸ்லோகம் விட்டார் 24வது ஸ்லோகத்தில் ராமாவதாரம். இதுக்கு அர்த்தம் நினைக்க ராமபிரானே நின்று கடலையே கடக்கலை, எங்கேயோ உட்காந்துன்னு கடல் கரையில் உட்காந்துட்டு கடல் வருமா எப்போ எப்படி போகலாம் அலைகள்லாம் எப்படி அது ஓடிட்டு பார்த்துன்னு உட்காந்துட்டுருக்கேன், கடலையே கடக்கவே இல்லை. இன்னும் அதை விட கடலை கடந்தாலும் நீ இன்னும் ராவணனை ஜெயிக்கவே இல்லை, சண்டையே நடக்கலை ரெண்டு பேருக்கும். அப்படி இருக்கச்ச அந்த ராவணனுடைய பலத்தை விசாரித்தும் அறியவில்லை அப்பேற்பட்ட பலவான் அப்படின்ட்டு. ராவணன் வந்து கைலாசத்துக்கு தூக்கினான் கையை தோளில் வச்சுண்டு, அப்பேற்பட்ட பலவான் அவன் அப்பேற்பட்ட பலவானோட பலம் எப்படி இருக்குன்னு அறியலை, அதுவும் தெரியாது. கடலை கடக்க வேண்டிய காரியமும் ராவணனை ஜெயிக்க வேண்டிய காரியமும் இன்னும் இருக்கும் பொழுது அவனுடைய தம்பி விபீஷணனுக்கு லங்காபதியாக ராஜ்யாபிஷேகம் எந்த தைரியத்தில் என்ன செய்ய முடிந்தது? எப்படி இந்த தைரியம் அவனுக்கு? என்ன ராவணன் பலம் தெரியல, எல்லாம் சண்டை போடுறான், அவனை பற்றி நிறையா கேள்விகள்லாம் சொல்கிறா, எல்லாரும் கேள்வி காது வாரியாக செவி வாரியாக வந்துட்டுருக்கு. பலனை பார்க்கல, சண்டை போடலை, ஒன்றும் கடலையே கடக்கலை அப்படிங்கச்ச சரணடைந்தது தம்பியான விபீஷணனுக்கு எவ்வாறு நீ பட்டாபிஷேகம் ராஜ்யாபிஷேகம் எந்த தைரியத்தில் செஞ்ச? இப்படி முன்னமே செய்து எப்படி முன்னாடியே செஞ்சருணனாய் என்ன கேள்வி ஆழ்வான் கேட்கிறான்.
கேட்கிறார் சுவாமி, சத்தியகாமத்தையும் சத்திய சங்கல்பத்தையும் சங்கல்பமாக கொண்டாலும் நாம் நினைத்ததை நினைத்தபடியே 10க்கு 10, அதாவது 100%, 100%, 10க்கும் 10 செய்து முடிக்கக்கூடிய வல்லமையுடையோம் என்று பரத்வ அபிமானம் கொண்டு அல்லவா இதை தேவரீர் செய்தருளியது. அதாவது இது நினைச்சுருக்க என்ன நம்மளாம் அந்த காலத்தில் 100க்கு 100 அப்படிங்கிற லெவல், அந்த காலத்தில் 10க்கு 10 முடிச்சிருவான்டா, இல்லை 10க்கு 10 செய்யக்கூடிய அத்தனையும் 10க்கு 10 நான் என்ன, 5க்கு 5 நான் என்ன, 100க்கு 100 நான் என்ன, விஷயங்களை ஒப்புமையோடு பார்க்கும்போது ரெண்டும் எல்லாமே ஒன்று தான். இந்த இடத்தில் ஆழ்வான் சத்தியகாமத்தையும் சத்திய சங்கல்பத்தையும் சங்கல்பமாக கொண்டாலும் நாம், ராமன் சொல்கிறான், நாம் நினைத்ததை நினைத்தபடியே 10க்கும் 10 அப்படியே 100% செய்து முடிக்கக்கூடிய வல்லமையுடையோம் என்கிற பரத்வாபிமானம் பொங்க அல்லவா நீ இந்த தேவர் இந்த விபீஷனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்த கடற்கரையிலே அப்படின்னு ஆசிரியை தருகிறார் ஆழ்வான் கூரத்தாழ்வான். அடுத்த 26வது ஸ்லோகத்தில் ஏதத் கதம் கதை யன்மதியாசௌ ஹித்வா சபாவிநேமம் பிரதிதம் திரிலோக்யாம் அஸ்வாசுப்ரோ விஷசுதா விது பாரிஜாத லக்ஷ்மியாம் தியானா பரிணதோ ஜலதிர் பபுவ அப்படின்னு சொல்கிறார். மானுஷ்யகம் சரிதம் என்கிற ஸ்லோகம் 22ல் வந்து 25 வரை 4 ஸ்லோகங்களே சமுத்திரராஜனை பற்றி இடைவிடாது பிரசங்கிக்க வந்தது, பிரசங்கித்து வரப்பட்டோம், சமுத்திரா எப்பேற்பட்டோம் என்ன பட்டம் செய்யணும் அப்படின்ட்டு. இந்த ஸ்லோகத்தில் அமிர்தத்திற்காக சமுத்திரத்தை கடந்ததை பற்றி பிரசங்கம் செய்கின்றார். எம்பெருமான் தேவர்களுக்காக கடல் கடைந்த காலத்தில் அதிலிருந்து உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரையும் அப்சரஸ்திரீயும் ஹாலகால விஷமும் அமிர்தமும் சந்திரனும் கல்பக விருட்சமும் பிராட்டியும் கிளர்ந்தெழுந்து வந்ததாக இதிகாச புராணங்கள் கூறுகின்றது. இது என்ன அதிமானுஷ கிருத்தியம் தொழில்? சுவாமி, சமுத்திரமே அஸ்வாதி ரூபமாக இருக்கிறது, அதிலிருந்து தோன்ற அனைத்துமாகி பரிணமித்து விட்டது. இது எப்படி கொள்வது?
பால் தயிராகவும் வெண்ணெய் நெய்யாகவும் மற்றும் சில பரிணாம கிரியைகளை அறிவோம். ஒரு பால் வச்சா வெண்ணெய் ஆகலாம், வெண்ணெய் வச்சா நெய்யாகலாம், நெய் வச்சா பொதுவாக வேறு வேறு வருத்தங்களாகலாம். இப்போ தயிர் வெண்ணெய் உண்டான என்ன, அதனால் வந்து வெண்ணெய்ன்னு சொன்னோடனே கிருஷ்ணனோட ஞாபகம் இல்லாமல் யாருக்குமே வராது. வெண்ணெய் அப்படின்னு சொன்ன தயிர் வெண்ணெய் உண்டானை அப்படின்னு அது அடுத்த சொன்னார் தடங்குரு சடகோபன் அப்படின்னு. அதனால் எப்போவுமே கிருஷ்ணாவதாரத்தில் எல்லாருக்குமே ஒரு ஈடுபாடு எப்பவும் ஜாஸ்தி உண்டு. பால் தயிராகவும் வெண்ணெய் நெய்யாகவும் பரிணாம கிரியைகளை அறிவோம். ஆனால் எப்படி இப்படி ஆச்சு? இந்த ஜலம் இருக்க கடல் ஜலமானது குதிரை மற்ற மேலே கூறிய வஸ்துக்களாக பரிணமிக்கும்படியாக மாறியதே எங்கும் பார்த்ததே இல்லையே. வஸ்து நான் கடல் கடலாக இருக்கணும், தண்ணி வரணும், தண்ணியிலேருந்து இது வரணும், குன்னாரம் வரணும், நொப்பு வரணும், கொப்பளம் வரணும், அலபாயணி, இதுதான் தண்ணியோட சுபாவம். தண்ணி கடல் கிடையாது, அதில் வந்து என்னென்ன உச்சரை சொன்னா, அப்புறம் அதுக்கு அப்சர ஸ்திரீ வந்தால் ஆலகால விஷம் வந்தது, அமிர்தமும் வந்தது, சந்திரன், கல்பக விருட்சம், காமதேனு, பிராட்டி, அப்புறம் ஐராவதம், இவைகள் அனைத்தும் எப்படி வந்தது? கடலில் கண்ணீர் தான் இருக்கணும். அவர் பால் நெய், பால் நெய், பாலிலிருந்து வெண்ணெய், வெண்ணெயிலிருந்து நெய்யும் வருமா போல கடலிலிருந்து தண்ணீர் வராதபடிக்கு மேலே கூறிய வஸ்துக்களாக பரிணமிக்கும்படியாக மாறியதை எங்குமே நான் பார்க்கலையேப்பா. எம்பெருமானே, இது என்ன விசித்திரம்? நீ தான் கூறணும். நீ சொன்னால் டவுட்டே கிளியர் ஆகாது. அது எப்படி அஸ்வங்களாக வந்தது? அஸ்வம், குதிரை, யானை, பூனை எப்படி கடல் கடைசியாக வந்தது? கடல் ஒழிஞ்சுட்டு இருந்ததா? இது என்ன இந்த அதிசயமான நீ தான்ப்பா சொல்லணும். ஆழ்வான் ரொம்ப அருமையாக பாடுறார், அருள் செய்கிறார். அடுத்தது ஸ்லோகம் 29. 29ல் ஹாஹந்தஹந்த பவதச்சரணாரவிந்த தந்தம் கதானு விஷயீ பவிதா மமாஷ்ணு யோகம் நிரர்கல வினிர்கலந்தகாரை விஷயஸ்திருணஸ்ய சுலபம் சமயம் வியதீதகா அப்படிங்கிறார். அன்று சராசரங்களை வைகுந்தத்திரிகத்தை நினைத்து ஐயோ அந்த காலத்து நான் இல்லாமல் போயிட்டேனே இருந்து பரிதவிக்கிறார். திரள் விலங்கு இலக்குமனை பிரிந்தான் தன்னை என்கிற பாசுரப்படி இது பெரிய பெருமாள் திருமொழியில் வந்து வரக்கூடிய பாசுரம். திரவிலங்கு இலக்குமனை பிரிந்தான் தன்னை தில்லன திருச்சித்திரக்கூடம், அந்த திருச்சித்திரக்கூடத்து பாட்டு இந்த பாசுரம் பெரியவர் குலசேகர ஆழ்வார்கள் செஞ்சது.
லக்ஷ்மணன் என்கிற பாசுரப்படி லக்ஷ்மணன் பிரிவை தாங்க முடியாமல் பெருமாள் ராஜ்யத்தை விட்டு பரமபதத்திற்கு எழுந்தருளத் தொடங்கிய பொழுது அயோத்தியா நகரவாசிகள் ஜந்து ஜாதகங்கள் சேதன அசேதனங்கள் உயிருள்ளவை உயிரற்றவை திடப்பொருள் சர்வத்திரம் வந்து தேவரீர் எங்கு சென்றாலும் எங்களை அழைச்சிட்டு போகணும் என்று பிரார்த்திக்க பெருமாள் அவர்களுடைய பக்தி, அது முக்கியமான விஷயம் பக்தி தான். நான் வரேன், நானே அழைச்சிட்டு கடைக்கு தானே சும்மா தானே போயின்னு இருக்கேன், சும்மா வரது என்னை கூட அழைச்சிட்டு போயேன், நானும் ஏதோ ஜாலியாக பேசிட்டு போகலாமே அப்படி சொல்லலை. சேதன அசேதனங்களும் ஜட ஜந்துக்களையும் உண்மையான பக்தியை அளவிட்டு ராமபிரான் அவருடைய உகந்து ததாஸ்து, சரி வாங்கோ உங்களையும் நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு அழைச்சிட்டு போனாராம். அப்பொழுது அனைத்து சேதனா சேதனங்கள் அத்தனையுமே பெருமாள் பின்னே போகிறது. இவ்வாறு பலரும் புடை சூழ சரயுவில் இறங்கி தன்னடி சோதிக்கு எழுந்தருளும் பொழுது பக்தி பிரேம பரவசத்தால் தம்மை பின்பற்றி சரயுவில் இறங்கி உடம்பை துறந்த எல்லா உயிர்களுக்கும், அதாவது ராமன் போகிறா ராமனுக்கு முன்னாடி நம்ம போயிடணும், ராமன் போகிறா ராமனுக்கு முன்னாடி நம்ம போயிடணும், ராமன் போகிறா ராமனுக்கு முன்னாடி நம்மளும் அப்புறம் முன்னாடி போனால் தான் பின்னாடி கையில் கொட்டின்ட்டு போகலாம். அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா பின்னாடி போனாக்க ராமன் முன்னாடி போயிட்டு சரம போயாச்சுன்னா பின்னாடி போன பார்ட்டிகளுக்கெல்லாம் என்ன ஆத்மாக்கள்லாம் அங்கேயும் தெரிஞ்சுட்டு இருக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த சேதனா சேதன வஸ்துக்கள் அத்தனையுமே ராமனுக்கு முன்னாடியே இறங்கி உயிரை விட்டு தான் சரயு நதியில். அப்போ தான் ராமன் அடிச்சா கையை பிடிச்சி தொட்டு கையை பிடிச்சிட்டு அதை பிடிச்சிட்டு சுண்டுவாரில் பிடிச்சிட்டு போகிறது ஹேதுவாக இருக்கும் அப்படின்ட்டு அவ்வாறு இறங்கி இறங்கி மாய்ந்த உயிரை விட்ட எல்லா ஜந்துக்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் பிரம்மலோகத்திற்கும் மேலான, அதாவது பிரம்மலோகம் எல்லாம் முக்கியம், அந்த லோகத்தில் மேலான பரமபதம் போலவே இருக்கக்கூடிய அபுனராவிருத்தி லட்சணமான என்ன லோகத்தை கொடுத்தான்? சந்தானிகம் அப்படின்னு ஒரு லோகமா, பரமபதத்துக்கு ஈக்குவலாக இருக்குமா, சத்தியலோகத்தோட மேலே இருக்குமா. அவ்வளோ அமக்களமான ஒரு லோகத்தை தன்னுடைய பக்தி செலுத்தின அத்தனை வரைக்கும் ராமன் சரயு நதியில் மாய்ந்து போன உயிரை விட்ட அனைத்து ஜந்துக்களுக்கும் சந்தானிகம் என்ற ஒரு உலகத்தை கொடுத்தான் என்று ஸ்ரீராமாயண உத்தர ஸ்ரீராமாயணத்தில் இந்த சரித்திரமானது விவரமாக கூறப்படுகிறது.
அந்த காலத்தில் நான் இல்லையே, இருந்திருந்தால் நானும் ராமனோட சரைவில் இறங்கி எனக்கு முக்தி கிடைக்கும்படி பிறக்காமல் போனவன். அடடா என்ன வாழ்டா இது, ரொம்ப பின்னாடி போயிட்டேனே, ராமாவதாரத்தை ரொம்ப பின்னாடி அடைஞ்சுட்டேனே, நானும் தான் காதை கையை பிடிச்சிட்டு ராமா ராமா என்ன ஆயிடுச்சுன்னு என்ன ஆயிடுச்சுன்னு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் இல்லையா, அது எனக்கு அழிஞ்சு போயிடுத்தேன்னு ஆழ்வான் வந்து ரொம்ப ஆர்த்தில பரிதவிக்கிறார் கூரத்தாழ்வான். அடுத்த 30வது ஸ்லோகத்தில் வம்சம் ரகோரஜித்கிருஷ் சூரிகாவதீர்ண தையர் வர்ஷித ததாத்திர குணகை தத்சன்னதி பிரவைஷைத்ய ஜுஷோ யதாகி விருஷாஸ்தாந்தி மவஜந்த பவத் வியோகா அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்லோகம் விட்டு அவர்கள 30வது ஸ்லோகம் முக்கியமான ஸ்லோகம், நல்லா இருக்கு இந்த ஸ்லோகம். ராமபிரானே ரகுவம்சத்தை அனுகிரகிக்க விரும்பி இல்லறத்தில் அவதரிச்ச நீ உன் திவ்ய குண பிரபாவங்களை கொண்டு அப்படி வர்ஷித்தாய். எப்படின்னா உன் சன்னதானத்தில் உண்டான குளிர்ச்சி அடைந்த மரங்களும் செடிகளும் உன்னை விட்டு பிரிந்த காலத்தில் ரொம்ப வாட்டம் அடைந்தன. இவன் கேட்குறான், சுமந்திரனை கேட்குறான், ஏதா தசரதன், ஏன்பா சுமந்திரா நீ போய் ராமனை கொண்டு விட்டேன்னு எப்படின்னா வந்தாப்பா போச்சே, இது வந்து ஒரே சோகம், செடிகள்லாம் வாடி போய் கிடக்கு அப்படின்னு நான் சுமந்திரன் தசரதன்ட்ட மேற்கோள் காட்டி அப்படி கூறலாம். ஏதாவது நெருக்கச்ச நல்ல சுபிட்சமானதுன்னு போகணுன்னு வாட்டமடைந்ததை கூறலாம். செடிகொடி மரங்கள் மழையில்லாவிட்டாலும் ராமன் நாட்டிலிருந்து நல்ல செழிப்பாக இருந்தது. அவனை பிரிந்த பொழுது மழை பெய்தாலும் வாடி வதங்கி போய் இருந்ததான். என்னதான் மழை வந்து மாதம் மும்மாறி பெய்தாலும் அது தழைக்கவே இல்லையா. என்ன வாட்டமிட்டு பிரிந்திருக்க மழை பெய்தாலும் வாடி வதங்கி வாட்டமிட்டு இருந்ததாம். பெருமாளை காட்டில் கொண்டு விட்டு வந்த தசரதனை சொன்னதுதான். சுமந்திரன் சொல்லுகிறான், பெருமாளுடைய சன்னிதானமே தாரகமாக செழித்து கிடந்தவைகள் பிரிந்த சோகத்தாலே வாடி வதங்கி போயின என்றான். நற்பாலயோத்தியில் வாழும் சராசரமுற்றவும் நற்பால குய்த்தனன் நான்முகனால் பெற்ற நாட்டில், நான்முகனால் பெற்ற நாட்டில் சொன்னாலே சந்தானிகம்னு சொல்லி கொடுத்தான்னு அவன் பெற்ற நாட்டை விட நான்முகன சத்தியான பதம் கொடுத்தான் என்று நம்மாழ்வார் பாடினாரே. கற்பாராவிரான எல்லாரும் இந்த பாட்டு வரும். கற்பாராவிரான நற்பால அயோத்தியில் வாழும் சராசரமுற்றமும் நற்பால குய்த்த நான்முகனால் பெற்ற நாட்டிலே அப்படின்ட்டு. இலங்கையிலே திரும்பி வரும் வேளையில் பரத்வாஜர் முனிவர் தன் ஆசிரமத்தில் உணவு அடைத்து ராமனை சாப்பாடு போட்டு, ராமா உன்னுடைய தேவை ரொம்ப நல்லா சந்தோஷப்பட்டு வந்து கொடுத்தவா காப்பாற்றி அவங்கள மட்டும் இதுக்கு காப்பாற்றிட்டு இங்கே வந்த வரேன் போச்ச வரேன்னு வந்த ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு, உனக்கு ஏதாவது வரம் கொடுக்குறேன் கேட்டுக்கோயேன் அப்படிங்கிறார். அதான் அவனை வந்து வரங்களுக்கே கொள்கலனாக இருப்போம், என்னென்னு வரம் எடுக்கிற எடுக்க எடுக்க குறையாத வஸ்துக்களை வரம் கொடுக்கக்கூடிய ராமன் அவனை இப்போ பரத்வாஜ முனி வந்து உனக்கு வரங்க ஏதாவது கொடுக்குறேன் அப்படின்னாரு.
அதுக்கு ராமன் என்ன செய்யலாம்? சுவாமி ரொம்ப சந்தோஷம், தம்பி நன்னாங்க, நான் நன்னாங்க, சீத்தை நன்னா இருக்கணும், ராமன் அப்படி கேட்காம என்ன செஞ்சானா, நான் எல்லா காலத்தில் ராமன் எங்கள் அயோத்தியில் எப்பொழுதும் எல்லா விஷயங்களும் மரங் செடி கொடிகள் அத்தனையுமே தளிரும் முறியுமாக செழிப்புடன் வளர வரம் வேண்டினான். அவன் வரம் கொடுப்பா, செழிப்பு ரொம்ப சுபிட்சமாக இருக்கணும், பச்சை பச்சையே இல்லைன்னு எங்கே பார்த்தாலும் அப்படி வரத்தை கொடுக்கணும்னு அவர் ததாஸ்து என்று அருளியதாக ஒரு சம்பவம் உண்டு. இப்படி பரத்வாஜன் வரம் கொடுத்ததுனால தான் வந்து தளிர் முடியுமா இருக்குமா அப்படின்னு பார்த்தாக்க, ராமன் சன்னிதானத்திலே நாட்டில் இருக்கும் பொழுது அவை தானாக நிகழுமே, இதை வரம் வாங்கி ஏன் பெற வேண்டும் என்று வரம் கேட்டார். ஏன் வரம் கேட்டார் என்றால், அவாப்த சமஸ்த காமனை நோக்கி ஏதாவது வரங்கேள் என்று கூறிய மகரிஷியின் மனம் கோணாமல் இருப்பதற்காக ஒன்றை வேண்டிக் கொள்ள வேணுமே. நான் வேண்டிக்கலாம், பரத்வா என்ன கேட்குறேன், வேண்டாம் வேண்டாம் சொல்கிறாருன்ட்டு மனசு நொந்து போயிடுவார் அப்படின்ட்டு ஒரு வரன் வாங்கினாராம். இது எப்படி இருந்ததுன்னாக்க ஒரு உதாரணம் காமிக்கிற உதாரணம், திருமழிசை பிரான் வந்து சிவபக்தராக இருந்தார். பிற்பாடு பேயாழ்வாரின் அனுகிரகத்தால் மனம் மாறி இப்போ சங்கரனை விட்டு நாராயணனை அடியார்களை மகா அடியார் உன்னதமான அடியாரானார். சிவன் ஒரு கால் திருமிழிசை பதிய மேலே வலம் வரும்பொழுது ரிஷபரூபத்து ரிஷபவாகனத்தை வலம் வரும்பொழுது பார்வதி தேவியிடம், இவன் ஒரு காலத்தில் நம் பக்தனாக இருந்தான், இன்று நாராயணனின் பக்தனாக இருக்கின்றான், நான் போக முடியும் சும்மா பார்க்காமல் போகக்கூடாது, ஒரு காலம் நம் பக்தன், ஒரு காலத்தில் நம் பக்தன். அப்படி கீழே இறங்கி என்ன திருமழிசையார் சுவாமி எப்படி இருக்கே, சௌரியமாக இருக்கியா, அவனுக்கு என்னப்பா நான் என்னப்பா வந்தது பார்க்கவே இல்லையா, ஊசியில் நூலை கோச்சுன்னு உட்காந்துட்டு இருந்தாராம். கண் ஏதோ உள்ள ஊசியில் நூலே போகாமல் போயிட்டான். விட்டு விட்டு எவ்வளோ பிரயத்தனம் பண்ணி பார்த்தா ஊசியில் நூல் போகவே இல்லையா. ஏப்பா நான் வந்து கவனிக்கலையான்னு பார்த்தேன் பார்த்தேன் தான் நின்றுட்டு இருந்தே வாசலில், என்ன சொல்ல வேண்டியது என்ன, இப்போ நான் ஊசியில் நூல் கேட்பேன், ஒன்றவே அத்தன்ட்டு உட்காந்துட்டு இருப்பேன், நான் எப்படி நான் குச்சலமாஜா இருப்பேன், எனக்கு முக்கியமாக துணியெல்லாம் தைக்க வேண்டியிருக்கு, நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னாராம். ஏன் நான் நீ என்னோட பொருளாதாரத்தில் என்னோட சிறந்த பக்தனாக இருந்தாயே, இப்பொழுது ஏன் இது பண்ணி விரட்டுகளாய்? ருத்ரன் கேட்ச, சுவாமி ஒரு காலத்தில் ஒரு அறிவில்லாத ஒரு குழந்தையை கொண்டு அந்த காலத்தில் அம்மா பார்த்து முகத்தை சிரிக்கிறதோடு கண்டதெல்லாம் பார்த்து முகத்தை சிரிக்கும். அம்மா அதை பார்த்து அதை காய் காமிக்கும், இதை காய் காமிக்கும், ஆ ஊ அப்படிங்கிற நட்சத்திரத்தை பார்க்க நிலாவெல்லாம் பார்க்கும். அதெல்லாம் கணக்கில் ஒன்றும் எடுத்துக்கப்படாது.
குழந்தைக்கு அறிவு வந்து ஒரு குருகுல ஆச்சாரியன் பக்கத்தில் போய் சேர்ந்த அப்புறம் ஆச்சாரியனானவன் அவனுக்கு ஞானோபதேசம் செய்து பரபிரம்மத்தை பற்றி விவரிக்கின்றான். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்ற அவர் இருக்கார். இப்போ அப்போ நான் உனக்கு தான் வரம் கொடுக்குறேன், வந்தன கீழே இறங்கினது வேஸ்ட் ஆகக்கூடாது, வரம் கொடுக்குறேன் அப்படிங்கிச்ச. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். தேவர் இறங்கி வந்துட்டு இப்போ வந்து ஒன்று சும்மா அனுப்புறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, போகச்சா எனக்கு என்ன செய்கிறீங்கன்னாக்க ஒரே ஒரு வழி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, ஒரு வரம் கொடுத்துட்டு போங்க. ஊசி போகும் வழியே நூலும் போகும்படி வரமளிங்கன்னாராம். ஊசி ஓட்டை இருக்கு இல்லையா, நூல் இது பண்ணி பார்க்குறேன், ஓட்டைக்குள்ளே நூல் போகிற மாதிரி எனக்கு வரம் அடிச்சுட்டு போங்க அப்படின்னாராம். அதுபோல் நாவீர் உடைய வல்லவனானே ராமபிரான். ஆகையால் இந்த சமயத்தில் மனதில் தோன்றி ஒன்றை அந்த சமயத்தில் கேட்டானான். தன்னால் முடியாத ஒன்றும் இல்லைனாலும் பரத்வாஜ முனிவனோட இது போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஆசையும் மனம் துன்பமடையக்கூடாது என்பதற்காக என்ன தளிரும் முளிருமாக என்னோட அயோத்தி இருக்க வேண்டும் என்று வரன் கேட்டு பெற்றதாக ஒரு வரலாறு உண்டு. இதில் இன்னொரு பாஷை என்னவென்றால் கடைசி பாச ராமாயணத்தில் வருவோம். ஸ்லோகம் 33 வந்து யத்ஸ்வம் கிருதா கசமபி பிரணதி பிரசத்தம் தம் வாயசம் பரமயா கிருபையா சமிஷ்டா தேவேய மாத்து ஜனஸ்ய மகா கசோபி யுத்தம் சமாஸ்வச நமித்யு பதராய என்று ஒரு ஸ்லோகம் விட்டார் ஆழ்வான். சித்திரக்கூடத்தில் பிராட்டி தான் ஜலகீழ பண்ணிய பிறகு முதலில் பிராட்டி தேவர் மடியில் கண்வள தள்ளிய பிறகு தேவர் கண்ணு தள்ளிய பின்பு தேவர் பிராட்டியின் மடியில் கண்வளர்த்தன சமயத்தில் இந்திரன் மகன் ஜெயந்தன் பிராட்டியின் பேரழிகள் மயங்கி விபரீத புக்தியாலே காக்க கொண்டு பிராட்டியின் திருமேனியில் புண்படுத்த அதை கண்ட பெருமாள் சீறி எழுந்து ஒரு புல்லை எடுத்து பிரம்மாஸ்திர மந்திரத்தை பிரயோகித்து விட அது காகத்தை விடாமல் போய் போகமிடமெல்லாம் துரத்த வீரிடம் போக்கற்று தன்னுடைய பிராணனை காப்பாற்றிக் கொள்ள ராமா சரணம் அவரே சரணம் முக அத்தாலே பிரம்மாஸ்திரத்திற்கு கண்ணழகை கற்பித்து ஆர்த்தராபராதியான அவனை பிராணனோட போகவிட்ட தயாள குணத்தை பேசுகிறார். அபராதம் செய்த காகாசுரனையும் கூட க்ஷமித்துறபடியாலே அதை கொண்டே தீரக்கழிய குற்றம் செய்திருக்கின்ற என்னை போன்றவர்களுக்கும் பயம் நீங்கி தேறியிருக்க கூடும் என்று நம்பிக்கை இருக்கிறேன். மகா அபராதி காகாசுரன் வந்து இது பண்ணிட்டான், நீ அவனையே நீ க்ஷமிச்சு மன்னிச்சே, நீ நான் எவ்வளோ அவனோட எவ்வளோ கொடுமையான பாவங்கள் செஞ்சிருக்கிற ஜனங்கள் நாங்கள், கண்டிப்பாக என்னை நீ மன்னிப்பாய் அப்படின்ட்டு ஆழ்வான் மனம் தெரிய கூறியதாக இந்த பாசனம் தள்ளினார். நாளை ராமாயணத்தில் இந்த ஸ்தவத்தில் இல்லாத விஷயம் ஒன்றும், வீரத்தில் கருணையில் ராமன் வீரத்தில் சிறந்தவனா அல்லது கருணையில் சிறந்தவனா என்று ஒரு பகுதியை பார்ப்போம். இது இந்த அதிமானுஷஸ்தவத்தில் இந்த விஷயம் இல்லை என்றாலும் இது ரொம்ப ருச்சிகரமான அனுபவிக்க வேண்டிய விஷயமாகும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.